ஓம் நம சிவாய.
தைப்பூசம் தோன்றிய கதை தெரியுமா? தைப்பூசத்தன்று யாரை வழிபட வேண்டும்? தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். இந்த விழா முருகனுக்குரிய ஒரு முக்கியமான விழா. விரத வழிபாட்டு நாள் என்றாலும் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள் மற்றும் குரு பகவானை வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தைப்பூச திருநாளானது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. தைப்பூச திருவிழாவை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் உள்ள தலங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருக்கும் இடம் என்பார்கள். அதுபோல முருகன் கோவில்கள் அனைத்திலும் மிக முக்கியமான விழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்குரியது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த தைப்பூசம் யாருக்குரியது? அன்று எந்த தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும்? தைப்பூச வழிபாடு தோன்றிய கதை, தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றிய உண்மையான விளக்கங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் விரதமிருந்து வழிபட்டால் இறையருளை முழுவதுமாக பெறலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனிமலை தலத்தில் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூசத்திற்கு பழனிமலை தலத்திற்கும் மிக முக்கிய தொடர்பு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பல ஜென்ம பாவம் போக்கும் ரத சப்தமி தேதி வழிபாடு முறை மற்றும் மந்திரம். சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதாஞ்சலி, வியக்ரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்துக் கொண்டாடினார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்ற அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள்தான் தைப்பூச திருநாளாகும். இந்த தைப்பூச திருநாளை இந்துக்கள் அனைவரும் கொண்டாடுவோம். எங்களுடைய கோயில் சேனல். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். முருகா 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 முருகா. தனி பெரும் கருணையினாலே மெய்யன்பர்களே, வருகின்ற ஜனவரி மாதம் அற்புதமான நாள் இருபத்தைந்தாம் தேதி தைப்பூச நன்னாளில் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை தந்த எம்பெருமான் முருகனுக்கு என் அருள் நாடி அவர்களை வணங்குகின்றேன். என் இதயமெல்லாம் குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் முருகன் அந்த தைப்பூச திருநாளில் ஆறுபடை வீடுகளிலும் இருக்கின்ற எம்பெருமான் முருகனை நீங்கள் தரிசனம் செய்தால், புண்ணியம் செய்தால் உங்கள் வீட்டில் சகலமும் கிடைக்கும். எம்பெருமான் முருகன் வேலுக்குரிய திருநாள் நம்மளுடைய தைப்பூச திருநாள். அந்த திருநாளில் எம்பெருமான் முருகனை நீங்கள் தவறாமல் கைகூப்பி பூஜிக்க வேண்டும். அந்த முருகன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் குடிகொண்டிருக்கிறாரோ தேடிச் சென்று இறையருள் தேடுங்கள், இறையையும் தேடுங்கள் என்று சொல்வதைப் போல ஆறுபடை முருகனை தரிசியுங்கள். எம்பெருமான் முருகன் உங்களை காக்கவும் செய்வார், உங்களுக்கு சகலத்தையும் தருவார், உங்கள் உடலோடு கலந்திருப்பார். முருகா சண்முகநாதா, தைப்பூச திருநாளில் எல்லா ஆலயங்களுக்கும் செல்லுங்கள். எம்பெருமான் முருகன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ தேடிச் சென்று வணங்குங்கள். உங்களுக்கு சகலமும் கிடைக்கும், செல்வங்களும் கிடைக்கும், ஆயுளும் கிடைக்கும் என்று. ஆகையால் மெய்யன்பர்களே, தைப்பூச திருநாளில் எம்பெருமான் முருகனை வழிபடுங்கள். எனக்கு சோதனை அதிகமாக இருக்கிறது, என் சோதனையை தீர்ப்பாயா முருகா என்று மனமுருகி கேளுங்கள். நமக்கெல்லாம் சோதனை வரும் பொழுதெல்லாம் அவருக்கும் சோதனை வந்திருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். திருவிளையாடல் படத்திலே ஒரு காட்சி வருகிறது. அதிலே நாரதர் கனியை கொடுத்து எம்பெருமான் சிவபெருமானிடம் கொடுத்து, இந்த உலகத்தை யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த கனி என்று சொல்லும் பொழுது, உலகத்தைத்தானே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன் என்று முருகன் கிளம்பி விடுவார். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கணபதியோ, அம்மையப்பன் என்றால் என்ன, முருகன் என்றால் என்ன,
என்று நம்மளுடைய நாரதரை பார்த்து கேட்க, அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் என்று சிவபெருமான் சொல்ல, அப்படி என்றால் அம்மையப்பனை சுற்றினாலே உலகத்தை சுற்றுவதான அர்த்தம் என்று கூறி அந்த பணத்தை பெற்றுக் கொள்வார். மிகப்பெரிய ஒரு சோதனை இழைக்கப்பட்டது முருகனுக்கு. வந்தவர் ஆவேசத்தோடு நீங்கள் எதுவும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம் என்று பழனிமலையில் போய் அங்கே நிரந்தரமாக குடிகொண்டார். அவருக்கே சோதனையெல்லாம் வந்த பொழுது அவர் அதையெல்லாம் தாண்டி எந்தெந்த குடும்பங்களுக்கெல்லாம் சோதனை வருகிறதோ அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய மகத்தான ஒரு கடவுளாக இன்றைக்கு இருக்கிறார் எம்பெருமான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் ஒரு குடும்பங்களுக்கு கஷ்டங்களை தருவார். அதே நேரத்தில் அந்த குடும்பத்தை எங்கேயோ சென்று விடுவார். எங்கேயோ சென்று கொண்டு அவர்களை உச்சத்தில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய, கூப்பிட்ட உடனே உடனே வந்து நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடியவர் எம்பெருமான் முருகன் அவர்கள். எம்பெருமான் முருகனை தரிசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் சகலமும் கிடைக்கும், செல்வம் பெருகும், ஆயுள் நீடிக்கும், குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். எனவே நண்பர்களே, பக்த கோடிகளே, எம்பெருமான் முருகனை தைப்பூசத்தன்று நீங்கள் வழிபட வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நம்மளுடைய கோயில் யூடியூப் சேனலுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.